ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் இன்றைக்கி தான் மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல் அதுவுமா கோலம் போட்டுட்ருக்குறாங்க. இதோ இதெல்லாம் எங்கள் அம்மா போட்ட கோலம் பாருங்கள். இங்கே மாடு ஒன்று போடுறாங்க, நோஞ்சா நாட்டிருக்குது. இந்த மாட்டுக்கு உடம்பு சரியில்லாத மாடு போல்.
எங்க மாட்டுக்கு உடம்பு சரியில்லைங்க.
ஆமாம், இந்த வீட்டில் கோலம் வந்து சின்னதாக போயிடுச்சு. இது இந்த வீட்டு கோலம் நல்லா இருக்குதா? கலர் கொஞ்சம் எடுப்பா இல்லை. இந்த அங்கே பாட்டி அம்மா வந்து உக்காந்து இப்போ தான் வந்துட்டு கலர் அடிச்சிட்டு இருக்காங்க.
வேண்டாம் தம்பி, சாரு அவங்க தின்னா மெல்ல உள்ள போவாதோ.
பக்கத்து வீட்டுக்காரங்க கொஞ்சம் கோலம் போட்டுட்டு அப்படியே உக்காந்துட்டாங்க. மீதி கோலம் எப்பமா போடுறது?
இது எந்த ஆங்கிள் பார்த்தாலும் மாடு மாதிரி எனக்கு தெரியல.
இவ்வளோதானா? இப்படிங்கிற நீ தான் கிராண்டா போடுவ, போடு.
முட்டி வலிக்குதுக்கா, கீழே விழுந்துட்டேன்ல, அதுல இருந்து முட்டி போட முடியல.
எங்க விழுந்தவ?
பாத்ரூம்ல ஸ்லிப் ஆயிருச்சு.
அது சரி. இது இந்த வீட்டு கோலத்தை பாருங்க எப்படின்ட்டு நல்லா இருக்கா? இது பாதி போட்டுட்டு போய் உக்காந்துக்கிட்டா, எங்க போனானே தெரில. கோலம் போட்டவளை காணா. அதுங்களும் போய் கரும்பு வாங்கிட்டு வந்துட்டாளுங்க. ஒரு கட்டுக்கு எத்தனை கரும்பு அஜி? ஒரு கட்டுக்கு எத்தனை கரும்பு?
கரும்பு நான் பார்த்து வேற வாங்கிட்டு வந்து
பார்த்த பார்த்தா அப்படிதான் இருக்குது எல்லாம்.
இதோடு எடுத்து போடுமா.
பொறுத்தல் பொறுத்தல்.
என்ன சொல்றது, ஆளுக்கான ஆளுக்கு ஒன்று ஒன்று எலும்பா இருக்கணும், ஒன்று கட்டையா இருக்கணும்.
இல்ல, அப்படி இல்லப்பா.
ஆளுக்கு அஞ்சு
ஏ எத்தனை கரும்பு? ஒரு ஒரு கட்டுக்கு அஞ்சா?
ஒரு கட்டுக்கு பத்து.
கட்டுக்கு பத்துக்கா, ஆரம்பத்துல இருந்தே பத்து தான்க்கா.
எனக்கு என்னடா தெரியும், நம்ம கரும்பு கரும்பு வாங்கினா தெரியும்.